saudi arabia வின் தம்மாம் அருகே அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஊர் hafarul batin. இந்த hafarul batin என்ற நகரத்தை ஒட்டியுள்ள பாலைவனத்தில் ஒரு yemen நாட்டை சேர்ந்த ஒருவர் வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பாலைவனத்தினுடைய மணல் குவியல்களுக்கு இடையே பணப்புதையலை, ரியால்களின் புதையலை கண்டார். அவர் அதை நகட்டி மண்ணை அப்புறப்படுத்தி பார்த்த பொழுது கிட்டத்தட்ட 10 மில்லியன் சவுதி ரியால்கள், இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 1 கோடி சவுதி ரியால்கள், 1 கோடி சவுதி ரியால் என்கின்ற பொழுது கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் 22 கோடி மதிப்பிலான சவுதி ரியால்கள் மணலில் புதைக்கப்பட்டு இருப்பதை பார்த்த அவர் அதிர்ச்சியடைந்து அதை எடுத்துக்கொண்டு ஓட வேண்டும் என்று நினைக்கவில்லை, அதை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதை கண்டதும் காவல்துறைக்கு தகவலை அவர் எத்தி வைக்கிறார். காவல்துறையினர் அங்கு வருகின்றனர். அவர் சொன்னது போல அங்கிருந்து 10 மில்லியன் ரியால்களை கைப்பற்றுகின்றனர். பிறகு விசாரணையை துவங்குகின்றனர். இந்த பொருள் யாருக்குரியது, இந்த பணம் யாருக்குரியது என்ற விசாரணையை தொடங்குகின்ற பொழுது அலியுல் கஹ்தானி என்ற அந்த ஹஃபருல் பாத்தினை சேர்ந்த ஒரு சவுதி நாட்டவரை பிடித்து விசாரிக்கின்ற பொழுது அந்த பணம் அவருக்கு உரியதுதான் என்ற உண்மையை அவர் ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டதோடு மட்டுமில்லாமல் அந்த பணத்தை நான் எப்படி சம்பாதித்தேன் என்பதையும், அந்த பணங்கள் அனைத்தும் பேங்கில் முறையாக டெபாசிட் செய்யப்பட்டு பிறகு வெளியில் எடுக்கப்பட்டவைகள் என்பதையும் ஆதாரங்களோடு அவர் செய்தார், நிரூபணம் செய்தார். ஏன் நான் அந்த பாலைவன மணலிலே புதைத்து வைத்தேன் என்றால், எனக்கு தொழிலில் நான் சில முதலீடுகள் செய்திருந்தேன். அதில் எனக்கு அபரிவிதமான லாபங்கள் வந்தது. இந்த அபரிவிதமான லாபங்களை என்னுடைய மனைவிக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்றும் இதை அவர்கள் அறிய வேண்டாம் என்றும் நான் நினைத்ததுனால அவைகளை பாலைவன மணலுக்குள்ளே நான் புதைத்து வைத்தேன் என்று சொல்லி உரிய ஆதாரங்களை காட்டி காவல்துறையிடமிருந்து அந்த 10 மில்லியன் டாலர்களையும் அவர் பெற்று சென்றார். காவல்துறை அவருடைய பொருளாதாரத்தை அவரிடம் ஒப்படைத்தது போல அந்த பொருளாதாரத்தை கண்டு அதை கொள்ளையடித்து செல்ல வேண்டும் என்று நினைக்காமல் காவல்துறைக்கு அந்த தகவலை தெரிவித்த yemen நாட்டை சேர்ந்த அந்த ஊழியருக்கும் பரிசுகளை கொடுத்து பாராட்டி ஊக்குவித்தனர்.